ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் மதியம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதாவது இன்றைக்கி நேற்று நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம மும்தாஜ் அண்டா வந்து ரொம்ப குமுறிட்டு இருக்கா. அதாவது உள்ளுக்குள்ளே பயத்தை வச்சுக்கிட்டு அந்த பயத்தை வந்து வெளியே காமிக்க முடியாமல் இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அவள் வந்து நேற்று வந்து அவளோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவளோட பேசி எல்லாமே உள்ளுக்குள்ளே ஒரு பயம், பயம் நிறைந்த ஒரு சந்தோஷமான பேச்சு. புரியுதா உங்களுக்கு? அதாவது இதுக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். பயம் நிறைந்த சந்தோஷமான பேச்சு. அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். பயம் அப்படிங்கிறது வந்து அவளுக்கு என்னன்னைக்கு சித்ரா வந்து, அதாவது நம்ம குல்பிவாய் சித்ரா வந்து இவாளை மாட்டி விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம். சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து பிரசன்னா ரொம்ப நாள் பிரசன்னாவை மீட் பண்ணலை, அதனால் வந்து பிரசன்னாவை மீட் பண்ணி கொஞ்சம் பிரசன்னாவை கூட அப்படி இப்படி இருந்துக்கிடலாம், கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, தனியாக ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சந்தோஷம். ஓகே, அதை விட்டு தள்ளுங்க, நம்ம இதில் பின்னாடி பார்ப்போம். இன்றைக்குள்ள விஷயம், நேற்று வந்து அவன் என்ன சொல்கிறான்னாக்கி, நாளைக்கு நாங்கள் வந்து அக்காவை பார்க்க போகிறோம். யாரோ ஒக்காவை பார்க்க போகிறாங்களாம். அது ஒக்காவெல்லாம் பார்க்க போகல. நான் நேற்று என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம மும்தாஜ் பிரியாணி அண்டாவை அதான் விசாரணைக்குன்ட்டு கூப்பிடுறாங்க. அது நேற்று முந்த நேரத்தே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டது. நேற்று வந்து அவள் வந்து ப்ரெக்னன்ஸாக இருக்காளா இல்லையாங்கிறது நம்மளுக்கு வந்து ரெண்டாவது விஷயம். அது வந்து எனக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியாது. ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு ரிப்போர்ட்டை பார்க்காம நம்ம வந்து எதையும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம வந்து அது வந்து நம்ம கன்ஃபார்மாக அவள் வந்து பொய் நாடகம் ஆடுறாளா, அப்படி இல்லை உண்மையாலுமே ப்ரெக்னன்சியாக இருக்காளா அப்படிங்கிறத வந்து நீங்களே பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? அது வந்து உங்கள் இதுலேயே விட்டுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ காலையில் விசாரணைக்கு அவள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ போயிருப்பா. இப்போ அநேகமாக மார்னிங் 11 ஓ கிளாக்லாம் போலீஸ் 11, 11:30க்கெலாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவள் போயிருப்பா. அவள் கூட வந்து பிரசன்னா அவங்களாம் இருப்பாள். ஏன்னா வந்து அதனால தான் இவள் லேட் பண்ணது. புரியுதா உங்களுக்கு? லேட் பண்ணது. மற்றபடி மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொண்டு போயிருக்கதாட்டு தகவல். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நம்மளோட நண்பர் மூலியமாக கிடைச்ச தகவல் வந்து இவன் வந்து எல்லாமே முன்னதாகவே எல்லாமே கொண்டு போயிருக்கா. ஏன்னா வந்து சித்ரா ஒருவேளை அவள் சித்ராட்டிருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காண்டி போலீஸ்காரங்க வந்து அவங்களுக்குடைய அந்த விதிமுறைகள் அதை ஃபாலோ பண்ணியாச்சு அப்படின்னாக்கி, உண்மையாக அவள் ஏதாவது சொல்லியிருந்தா அப்படின்னாக்கி இவளுக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி பிரசன்னகுமார், அதாவது அவங்க ஒக்கா அதாவது லெஸ்பியன் பார்ட்னர், அவளோட ஒக்காவோட புருஷன், கள்ள புருஷன், இவளுக்கும் கள்ள புருஷன் தான். புரியுதா உங்களுக்கு? ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே புருஷன் தான், கள்ள புருஷன். அவனையும் கூட்டிகிட்டு இப்போ போயிருக்காங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதாவது மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் கொண்டு போயிருக்கா. எதுக்கு அப்படின்னாக்கி, அதாவது ஏதாவது இவ மேலே ஏதாவது வந்துச்சு அப்படின்னாக்க, நான் இப்போதைக்கு ஜாஸ்தி எதுவும் பதில் சொல்ல முடியாது. நான் வந்து என்னோட ப்ரெஷரில் நான் இருக்கிறேன், என்னோட ப்ரெக்னன்சியாக இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து ஷாக்கான எதுவுமே யாரும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ஏதோ ரிப்போர்ட்டு கிப்போர்ட்டு கொண்டு போயிருக்காத தகவல். ஆனால் அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு தெரியாது. இது வந்து நான் ஒரு யூகிக்க அடிப்படையில் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் வந்து ரிப்போர்ட் கொண்டு போயிருக்கா, மெடிக்கல் ரிப்போர்ட், அவளோட சொந்த ரிப்போர்ட் எல்லாமே கொண்டு போயிருக்கா. இப்போ என்ன தெரியுமா, இப்போ இவளுக்கு ஒரே பயம். இப்போ ஏன்னா உங்களுக்கும் தெரியும், விசாரணை அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் இவ வந்து கேட்குற கேள்வி குண்டக்க மண்டக்க வந்து இவ வந்து பதில் சொன்னான், அதாவது அண்டார்களா குண்டக்க மண்டக்க பதில் சொன்னா அப்படின்னாக்கி என்ன நிலைமையாகும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா இவங்க மேலேயும் ரொம்ப தப்பு இருக்குது, ஏன்னா இவ மேலேயும் ரொம்ப தப்பு இருக்குது. ஏன்னா இவ தான் வந்து அவளுக்கு டைரக்ஷன் எல்லாமே கொடுக்குறது. நீ ரைட்டில் போகணுமா, லெஃப்ட்டில் போகணுமா, மேலே போகணுமா, கீழே போகணுமா, அந்த டைரக்ஷன்லாம் கொடுக்குறது வந்து யார்? நம்ம மும்தாஜ், அண்டா மும்தாஜ் தான் கொடுக்குறது. புரியுதா உங்களுக்கு? அவள் உருவத்துக்கும் அவள் அண்டாவுக்கும் கரெக்டாக தான் இருக்குது கொடுக்குறது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஃபஸ்ட்டு விசாரணைன்னு சொல்லி கூப்பிட்டு அதுக்கப்புறம் கஸ்டடியில் எடுப்பாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ விசாரணைக்குன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஒருவேளை அவ மேலே குற்றங்கள் வந்து இப்போ சித்ரா வந்து சொன்னா, இவாளும் என் கூட தான் இருந்திருக்கா, இவாளுக்கு எல்லாம் தெரியும், இவ தான் இவாளும் இருக்கா அப்படின்னு சொல்லி அவ சொல்ல மாட்டா. அநேகமாக சொல்லிட்டான்னு நினச்சிக்கிடுங்க. அதோட இவ சோலி முடிஞ்சு. இன்னைக்கு இவாளை வந்து கஸ்டடின்னு சொல்லி இவாளை எடுத்துருவாங்க. உடனே ஃபைல் பண்ணுவாங்க. இவங்க மேலேயும் தப்பு இருக்கிறதாட்டு கஸ்டடி எடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி இது கஸ்டடி எடுப்பாங்களா, இன்னைக்கு எடுக்க மாட்டாங்களா, இல்லைங்க பைசா கீசா ஏதாவது செலவழித்து எடுத்து வெளியே இவ வந்து கஸ்டடி இல்லாமல் பிரசன்னா வந்து இவாளை வந்து காப்பாற்றுறானா அப்படிங்கிறது வந்து தெரியும். மற்றபடி வந்து இவ என்ன சொல்கிறா, நிறைய பேர் வந்து அவளை வந்து எப்போனாலும் மதுரையில் போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்கிறா. அப்படிதானே? மதுரை சும்மா அதான் போலீஸ் கஸ்டடியில் இருக்கவங்கள வந்து எல்லாரும் போய் சும்மா போய் பார்த்துடலாமோ? கொஞ்சமாவது அவளுக்கு அறிவு இருக்கா? அதாவது பயத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் புரியுதா உங்களுக்கு? அதாவது பயத்தில் வந்து அவள் என்ன பேசுகிறான்னு அவளுக்கே தெரிய மாட்டேங்குது. அதாவது கைதி அதாவது இவ மேலே இப்போ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவளை வந்து இது பண்ணியிருக்கு அப்படின்னாக்கி, விசாரணைக்கு இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னாக்கி, அவட்ட வந்து குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது மீட் பண்ணலாம். அது வந்து அவள் பேர் சொல்லணும். யார்? சித்ரா வந்து நான் இவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவள் வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுப்பா. என்னோட வக்கீலை மீட் பண்ணணும், என்னோட கணவரை மீட் பண்ணணும், அல்ல என்னோட லெஸ்பியன் பார்ட்னரை மீட் பண்ணணும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து கட்டிலில் உருண்டு புரண்டு தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் ஒரு நேர்லையாவது அவளை நான் பார்க்கணும், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவள் வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுப்பா. அதான் பெரிய லிஸ்ட்லாம் கொடுக்க முடியாது. ஒரு 3 4 பேர் 5 பேர் லாஸ்ட் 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 போனால் 3 4 பேர், அதுக்கு மேலே அளவோடு யாருக்கும் பண்ண மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி குல்பிவாய் சித்ராவுக்கு வந்து இப்போ அதாவது கைதிகள் அறைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது நீதிமன்ற காவல் நிலையத்துல கைதிகள் அறையில் வந்து அவள் இருக்கிறது வந்து அவளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்காம். அதாவது நம்மளுக்கு கிடைச்ச தகவல் யூடிஐ அப்படிம்பாங்க தெரியுமா? அதாவது லேடிஸ் ப்ராப்ளம். அதாவது ஜென்ஸு சொல்ல ஜென்ஸ்னாலும் சரி, இதுனாலும் சரி, அதாவது அவங்களுடைய உறுப்பில் வந்து யூடிஐ ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்காம். <laughs> புரியுதா உங்களுக்கு? அதாவது ஃபஸ்ட்டு வந்து இவ வந்து ஒரு பிச்சைக்காரி. ஃபஸ்ட்டு பிச்சைக்காரி தெருவில் கிடந்து, அதான் பஸ் ஸ்டாப்பில் தெருவில் கிடந்து அவன் வரவன் போகிறவங்ககிட்ட 100 ரூவா 200 ரூவாய்க்கு படுத்துட்டு கிடந்தவா. இப்போ இடையில கொஞ்ச நாளாக வந்து மக்கள், நீங்களாகிய மக்கள், எல்லாரும் கொடுத்த பைசாவில் வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா. அவள் இப்போ திடீர்னு அந்த ஆடம்பர வாழ்க்கை இப்போ அவளால் இல்லை. அதாவது இப்போ ஒரு 3 நாளாட்டம் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியாத சூழ்நிலையில் அவள் வந்து கைதிகள் ரூமுக்கு போனோடனே இப்போ அவளுக்கு வந்து அவள் கம்ப்ளைண்ட், எனக்கு வந்து யூடிஐ ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து, எனக்கு வந்து மெடிக்கல் செக்கப் உடனே பண்ணணும்னு சொல்லி அவள் வந்து அங்கே வந்து அதை ஸ்டேஷனில் சொல்லியிருக்கான், அதாவது அங்கே சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்திருக்கு. ஓகேவா? இது நோட் பண்ணிக்கிடுங்க, அவளுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. ஓகேவா? இப்போ உள்ளே போய் அதே மாதிரி இவளுக்கு வந்து கடவுள் இருக்கார். ஆனால் உண்மைக்குமே சொல்ல போனால் கடவுள் இருக்கார். அதாவது தெய்வங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை வந்து எல்லாரும் நம்புறீங்களா இப்போ? ஏன்னா வந்து எத்தனை பிள்ளைகளோட வாழ்க்கையை சீரழிச்சிருப்பா, எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை சீரழிச்சிருப்பா. ஆனால் அந்த மும்தாஜ் இருக்கா தெரியுமா? அவளை பற்றியும் நம்ம, ஏன்னா அவளை பற்றி எனக்கு ஓப்பனாக சொல்ல போயாச்சு அப்படின்னாக்கி, ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் சித்ரா, ஸ்ருதி அவங்கள பற்றி கேட்டாச்சுன்னு நினச்சினா 100% நான் வந்து உங்களுக்கு வந்து என்னதோ அது வந்து கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், என்னோட பழைய வீடியோங்களில் பார்த்தாச்சுன்னே தெரியும், நான் சொல்ல தான் நடந்துட்டு இருக்கு, நான் சொல்கிறது தான் நடக்கும். அது வந்து மும்தாஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன அப்படின்னா, அவங்கள பற்றி எனக்கு வந்து 50-60% தான் தெரியும். அதான் இவ வந்து அவங்க கூட லெஸ்பியன் உறவில் இருக்கிறது, அது வந்து நான் சொல்கிறது வந்து கம்பல்சரியாக கரெக்டாக தான் இருக்கும். மற்றபடி நம்ம வந்து இல்லாததை சொல்லக்கூடாது. இல்லாததை நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்றோன்னு சொல்லி அடிச்சு விடக்கூடாது. என்னது இருக்கோ அதை கரெக்டாக சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு நம்மள பேசணும். தம்பி அன்றைக்கே சொன்னாப்புல அது இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறீங்க தம்பி, ஒரு தம்பினாலும் சரி அண்ணனாலும் சரி உங்களோட பிள்ளை மாதிரி நினச்சிக்கிடுங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இவ வந்து இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கா, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு. 1.5 வருஷம் கழிச்சு இப்போ நிரூபிச்சிருக்கு. அதே மாதிரி நான் சொல்கிறது வந்து என்றைக்குமே உண்மையாக தான் இருக்கும். அதனால் மும்தாஜை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் தான் சொல்லுவேன். ஆனால் மும்தாஜ் தான் இவளுக்கு வந்து ஃபுல் டைரக்ஷன் கொடுக்குறது, ஃபுல் டைரக்ஷன் கொடுக்குறது. அதேமாதிரி இவளோட பணத்துக்கு வந்து கொஞ்சம் பணம் இவ கையிலையும் இருக்குது, அவளோட பணங்கள் எல்லாமே இவாட்டையும் கொஞ்சம் இருக்குது. அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னன்னாக்கி பிரசன்னாவும் இவெல்லாம் சேர்ந்து முடிவெடுப்பாங்க, அவளை வெளியே கூப்பிடலாமா இல்லைங்க அப்படியே விட்டுடலாமான்னு. ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ இருக்கணும்னா வெளியே எடுப்பாங்க.
உங்களுக்கு தெரியும், கொலை செஞ்சவங்களாம் வெளியே வரேன், இவ என்ன வெளியே வராமையா இருக்க போகிறா, வருவா. ஆனால் வந்தாச்சுன்னாக்கி திரும்ப மீடியா முன்னாடி இவ எப்படி தன்னை காமிப்பா? பத்தினி வேஷம் போடுவா. என்ன வேஷம் போடுவா? திரும்ப வந்தாச்சுன்னா திரும்ப இந்த வேஷம் தான் போடுவா. என்னை வந்து பொய் புகாரை கொடுத்து இது பண்ணிட்டாங்க, நான் கோர்ட் மூலியமாக அளவுக்கு வந்து நான் தீர்ப்பு சொல்லுவேன் அப்படின்ட்டு. ஏற்கனவே ஒன்றா நம்பர் தே தான் அவ ஃபுல்லாக, அதாவது பாயிண்ட் அதுக்கு மேலே உள்ளது என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க, ஓகேவா? ஒன்றா நம்பர் தே, புரியுதா உங்களுக்கு? ஒன்றா நம்பர் அவ மகா, அதுக்கு மேலே ஒன்றா நம்பர் பெரிய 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 தேனாக்கி தேனாக்கி தே. இப்போ அவ மகா வந்து யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அதாவது யாரு, நம்ம மும்தாஜ் இருக்கால்ல, பிரியாணி மும்தாஜ் அண்டா, அவள் வந்து வேற ஒரு மொபைலில் இருந்து, ஏன்னா இவன் மொபைல் எல்லாமே ட்ரெஸ் ஆகணுமே, அதனால வேற ஒரு மொபைலில் இருந்து மகாளுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டா. சொல்லி எடுத்து முடிச்சாச்சு. கொஞ்ச நாள் கால் கீல் பண்ணாத, நானே உனக்கு வேற இதில் நம்பர்லேருந்து கால் பண்ணுவேன், நீனும் கால் பண்ணான்னு சொல்லி முடிச்சாச்சு. அதே மாதிரி இவ நேற்று வீடியோவில் சொல்கிறா, நீங்களும் பார்த்துருப்பீங்க. மக்கள் கொஞ்சம் எல்லாரும் யோசிக்காண்டாமா, அவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை இருக்குது, கல்யாணம் பண்ணணும். எல்லாம் எப்படியா அவளுக்கு வயசு வந்து 31 வயசாகுது, அவன் என்னத்தை கல்யாணம் பண்ணுவான் இனிமே? 31 வயசு ஆகுறது சுருதிக்கு. ஏன்னா 2016இல் 21 வயசு அவளோட ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபில் வந்து 21 வயசு 2016இல். இப்போ ரெண்டாயிரத்தி எத்தனை ஆகுது? 2025. இப்போ அவ வயசு வந்து 31 வயசு. என்ன கல்யாணம் ஆகாம எத்தனை பிள்ளைகளோட வாழ்க்கையை சீரழிச்சிருப்பா. இப்போ தான் மொகாலோட இதான் அவளுக்கு தெரியுதோ? தான் மொகாலியை வந்து அடுத்தவங்க கூட படுக்க வச்சு சம்பாதிச்சவ தானே. வேற எதுக்கு நீங்கள் நேற்று சொல்கிறீங்க? மிஸ் மேடம், எதுக்கு சொல்கிறீங்க? நானும் நினைக்கிறேன் லைவுக்கு வரலாமான்னு பார்க்கேன். லைவுக்கு வருவோமா நம்மளும்? லைவுக்கு வந்தாச்சு அப்படின்னாக்கி நிறைய பேசலாம். ஏன்னா இப்போ நம்ம லைவுக்கு வராமல் நம்ம என்னது இன்னைக்குள்ள சூழ்நிலை இன்னைக்கு நடக்கோ அது மட்டும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், சரிதானே? இப்போ லைவ் வந்துச்சு அப்படின்னாக்கி நிறைய பேர் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா சில நம்ம இப்போ கண்டினியூவாக பேசக்கூடிய டைம் விஷயத்தில் வந்து நிறைய விஷயத்த நம்ம வந்து மறந்துடுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ லைவ் போடக்கூடிய டைமில் வந்து நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் சொல்லலாம். ஆனால் நம்மளோட லைவில் வந்து எதிரிக்காரங்கனாலும் சரி, யாருனாலும் சரி, ஆப்போசிட்னாலும் சரி, யாருனாலும் வந்து கமெண்ட் பண்ணலாம், எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும். எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும். ஏற்கனவே கிடச்சிட்டு தான் இருந்திருக்கு. நான் வந்து லைவ் வந்துட்டு நிறைய இடத்துக்கு பதில் சொல்லாமல் போடுறது கிடையாது. எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருப்பேன், அதை கரெக்டாக சொல்லுவேன். தப்பான கமெண்ட் வந்திருந்தாலும் அதுக்கு நான் பதில் சொல்ல தான் போகிறேன். ஓகேவா? அதனால் வந்து லைவ் வருமா, வரலாமா வரண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் லைவ் வந்தாச்சு அப்படின்னாக்கி நம்மளோட டைம் வந்து ஃபிக்ஸ் கிடையாதுங்க. அது வந்து ஓப்பனாக சொல்லியாச்சு. நம்மளோட டைம் இருக்கும். லைவ் வந்தாச்சு அப்படின்னாக்கி நம்ம டைம் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் டைம் 2 மணிக்கு இருக்கும். அப்படி இல்லைனாக்கி 6 மணி, 7 மணி, 8 மணி, அல்ல 9 மணி, அப்படி இல்லைன்னா 10 மணி, நைட்டு 10 மணிக்கு கூட நம்ம லைவ் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட்டு இல்லைனாக்கி 9:30 10 மணிக்கு நம்ம வந்து லைவ் வைக்கலாம். அது வந்து நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் லைவ் போடுறேன். ஏன்னா உங்களோட கேள்விக்கு தான் நான் ஆன்சர் சொல்ல முடியும், புரியுதா உங்களுக்கு? அதனால் இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கி, சரி நம்ம மேட்ருக்கு வருவோமே.
சித்ரா இப்போ உள்ளே வந்து அவளுக்கு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அவளுக்கு உள்ள உள்ளது எல்லாமே இப்போ வெளியே வந்துட்டுருக்கு. அதே மாதிரி மும்தாஜ் இப்போ ஏக ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அது மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுடுங்க. ரொம்பனா ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அதாவது பயத்தை வெளியே காமிக்காமல் கை கால் நடுக்கத்தோடு இருக்கா. ஒருவேளை அவள் வந்து வீட்டில் தான் இருக்காளா இல்லையாங்கிறது கூட தெரியாது நம்மளுக்கு. காலி அவளோட ஃபோன் மூலியம், ஃபோனில் தான் அவளுக்கு வந்து பேசியிருக்காங்க. விசாரணை வர சொல்லியிருக்காங்க. அவள் வந்து நேற்று வர முடியாதுன்னு சொல்லிட்டா. நான் மெடிக்கல் செக்கப் போகணுன்ட்டு. எதுக்கு அந்த வார்த்தையை சொன்னா அப்படின்னாக்கி, அந்த 2 நாள் அவளுக்கு டைம் கிடைக்கல. அந்த டைமில் அவன் வந்து வக்கீல், அதேமாதிரி வெங்கடேசன் தான் வருது, பிரசன்னா அங்கேருந்து வந்துட்டா. புரியுதா உங்களுக்கு? பிரசன்னா அங்கேருந்து வந்த உடனே பிரசன்னாவும் நேற்று பிரசன்னா எங்கே இருந்திருக்கா, நேற்று பிரசன்னாவும் இவ கூட தான் இருந்திருக்கான்றது கேள்வி. இது வந்து கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு நபர் சொல்லுறதுனால கேள்வி. அதனால் நம்மளுக்கு வந்து வேண்டப்பட்ட நபர் சொல்லியாச்சுனாக்கி அது வந்து நான் வந்து பேப்பர் ப்ரூஃபோட தான் நான் அவங்ககிட்ட பேசுவேன். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவளுக்கு வந்து மெடிக்கல் இப்போ கேட்டிருக்கா. யார் சித்ரா மெடிக்கல் கேட்டிருக்கா. அவளுக்கு வந்து ரொம்ப யூடிஐ ப்ராப்ளம் வருது, அவளுக்கு வந்து மோள முடியலையாம். புரியுதா உங்களுக்கு? அவளுக்கு வந்து யூரின் போக முடியலை அப்படின்னு சொல்லி யூரின் பிளேஸில் வந்து யூடிஐ ப்ராப்ளம் வந்திருக்கு, எனக்கு வந்து செப்பரேட்டாக கொடுங்கண்டு. இவ பெரிய எம்பி மினிஸ்டர், இவளுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து இது கொடுப்பாங்க. அங்கே உள்ளே போய் அவள் வந்து அராஜகம் தாங்க பண்ணிகிட்டு இருக்கா. உள்ளே போய் எனக்கு வந்து செப்பரேட்டாக வேணுமா, அவளுக்கு செப்பரேட்டாக பாத்ரூம் வேணுமா. ஏன்னா அவளுக்கு வந்து உடம்புல பிரச்சனை இருக்கான், உடம்புல நிறையா நீர் போட்டிருக்கான். நீர்னாக்கி நம்ம அது என்ன நம்மளுக்கு அவங்க சொன்னது நீர் போட்டிருக்கான். அதனால் வந்து அவன் வந்து செப்பரேட்டாக கேட்கலாம். தூக்கம் கிடையாதான், உள்ளுக்குள்ளே ஏங்கி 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 அழுதுட்டு இருக்காளாம். அதாவது எங்கள் சவுத்தில் சொல்ல போயாச்சுனாக்கி வெப்ராலத்தில் அழுவாங்க அப்படிம்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது திருநெல்வேலி சைடில் சொல்லாச்சு அப்படின்னாக்கி வெப்ராலத்தில் அவள் வந்து அழுதுட்டு இருக்காளாம். இவளுக்கு கண்டிப்பாக இது தேவைதான், வெப்ராலத்தில் அழுகிறது எல்லாமே. புரியுதா மக்களே? அதே மாதிரி எத்தனை பேர்த்த இவ வந்து உள்ளே அனுப்பியிருப்பா. அப்பமெல்லாம் இவ யோசிச்சிருக்கணும். அவங்க மேலே தப்பு இல்லாதவங்கெல்லாம் உள்ளே அனுப்பியிருக்கா. அதாவது தப்பு சிலவங்க பண்ணியிருப்பாங்க, சிலவங்க பண்ணாமல் இருப்பாங்க. அது இவ யாரு? பெரிய இதில் ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருவா. இவ பெரிய அதிகாரி மாதிரி ஒரு பேப்பர் இப்படி இப்படி ஒரு பேப்பரை கையில் வச்சுருவா. இப்படி ஒரு பேப்பரை கையில் வச்சுட்டு என்ன பாருங்க, இது இவ பண்ண தப்பு, என்ன பாருங்க, இது இவ பண்ண தப்பு, இதில் வந்து நான் வந்து கேஸு கொடுத்துருக்கேன் எந்த அடிப்படையில் அந்த அடிப்படையிலண்டு. ஒரு ஆதாரம் இல்லாமல் அவள் வந்து சும்மா பேப்பரில் வந்து ஒரு அப்ளிகேஷன், அதாவது அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துட்டு பேப்பர் ப்ரெஸ் மீட்டிங். இதே வந்து பார்க்குற மக்களுக்கே வந்து சிரிப்பு சிரிப்பாக தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? ப்ரெஸ்லாம் இவளை தேடி வருதுன்னு நினைக்கிறீங்களோ? இவளை தேடிலாம் ப்ரெஸ் எதுவும் வர்றது கிடையாது. நீங்களே ஒன்று பண்ணுங்கள், நீங்களே நோட் பண்ணி பாருங்கள். ப்ரெஸ்ஸுக்காரங்க வந்து எந்த ஒரு கொஸ்டினும் கேட்க மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா இவ தான் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டுருப்பா. இவ தான் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட்டிங்க்கு இது பண்ணி ப்ரெஸ் கிளப் இருக்கும். அங்கே வந்து இவ வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு காப்பி சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவள் தான் ப்ரெஸ் மீட்டிங். இவங்க ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இவ சொல்கிறது மட்டும்தான் அவங்க வந்து நோட் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதான் இவ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய வேலை. இது வந்து ஒரு பிரயோஜனமான வேலை கிடையாது. இவட்ட வந்து ஒரு ப்ரூஃப் இல்லாமல் லாஸ்ட்டில் பார்த்தீங்களா, யாருக்கோ குழி நோண்ட போனான், அந்த குழியில் வந்து தானாகவே விழுந்துட்டா. ஏன்னா இவளோட கேரக்டரே அதாங்க. அதாவது மற்றவங்க மேலேயே பழி போடுறதான் இவளோட கேரக்டர். அதாவது தான் பத்தினி மாதிரியும், தான் உத்தமி மாதிரியும், தான் பொண்ணு பத்தினி மாதிரியும், தான் பொண்ணோட உடம்புல வந்து எந்த ஒரு பையனோட கைப்படலை அப்படிங்கிறதுனாலையும் எங்கள் நூடு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. அவன் மொகா உங்களுக்கு தெரியுமா? நூடு வீடியோ எல்லாமே போட்டுட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் உங்க எல்லாத்துக்கும் கிட்டே வீடியோ காலில் ஃபோன் பண்ணி நூடு வீடியோ காமிக்கிறது, நான் மேலே காமிக்கிறதா இருந்தால் எனக்கு வந்து இத்தனை டாலர், கீழே காமிக்கிறதா இருந்தால் எனக்கு இத்தனை டாலர். அதான் நம்ம இந்தியா மதிப்புன்னா மேலே காமிக்கிறதா இருந்தா இத்தனை ரூபா, கீழே காமிக்கிறதா இருந்தால் இத்தனை ரூபா, நான் வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை ரூபா, அப்படி பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை ரூபா, உங்களுக்கு காம வெறியை தூண்டதா இருந்தால் இத்தனை ரூபா. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. யாராவது இப்படி தன் பெத்த மகளை இப்படி விடுவாங்களா? யாரும் பெத்த மகளே வந்து வளர்ப்பு நான் பெக்கலன்னு தானே சொல்லி முடிச்சா, அப்படிப்பட்டா வேற என்ன செய்வா? மற்றவங்கெல்லாம் வேற விட்டா வைக்க போகிறா? இவள் கரெக்டான சந்தர்ப்பத்தில் தான் போலீஸ்காரங்க, அதாவது என்ன தெரியுமா, நம்ம அதிகாரிகளும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி சும்மா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ நாள் அவளை வச்சு நோண்டிட்டு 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 அவளோட எல்லாமே பார்த்துருப்பாங்க. அவளோட மொபைல் முதற்கொண்டு எல்லாமே ட்ரேஸ் ஆகிருக்கும். அவள் நினச்சிட்டு இருக்கா நம்ம வந்து பப்ளிக்கில் இருக்கோம், பப்ளிக்கில் இல்லாத ட்ரஸ்ட்டு, புரியுதா உங்களுக்கு? இல்லாத ட்ரஸ்ட்டு, இல்லாத ட்ரஸ்ட்டை இருக்கிற மாதிரி காமிச்சு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருந்தா. இப்போ காமிக்க சொல்லுங்கள். நான் அந்த டைமில் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் ட்ரஸ்ட்னா எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் காமிச்சேன். அவள் இல்லாத ட்ரஸ்ட்டு, இல்லாத மக்களை வச்சு, அதாவது அவ கூட இருக்க மக்களை வச்சு என்னோட ட்ரஸ்ட்டை நான் காமிச்சிட்டேன் அப்படின்னாக்கி அதை வந்து மார்பிங் பண்ணி போட்டுருவாங்க, அது பண்ணி போட்டுருவாங்க, இது பண்ணி போட்டுருவாங்க. அட கூமுட்டா, உன்ட ட்ரஸ்ட்டு இருக்கா ஃபஸ்ட்டு? உன்ட ட்ரஸ்ட்டு தான் இருக்கா ஃபஸ்ட்டு? ட்ரஸ்ட்டு இருந்தால் தானே நீ இருந்துன்னு சொல்லுவா. இல்லாமல் நீ எப்படி ட்ரஸ்ட்டு இருக்கு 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 இருக்குன்னு சொல்ல? இப்போ போலீஸ்காரங்க கேட்காங்கன்னாக்க அதுக்கு வந்து அவள் கரெக்டாக பதில் சொல்லணும். அவள் சொல்லுவாள் என்ன ட்ரஸ்ட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. எங்கள் ட்ரஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் 2018 2019 அந்த டைமில் வந்து ட்ரஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ ட்ரஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம தமிழ்நாடு பண்ணணும் அப்படின்னாக்கி வேறு எந்த ஒரு ட்ரஸ்ட்லேருந்து டைஅப் வாங்கி பண்ணணும். அதாவது அசிஸ்டன்ட், அதாவது சப் ட்ரஸ்ட், குரூப் ஆஃப் ட்ரஸ்ட்லேருந்து நம்ம வாங்கி அதில் ஒரு தனி ட்ரஸ்ட்டாக தான் பண்ண முடியும். டைரெக்டாக வந்து எந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கும் இப்போ அப்ரூவல் கிடையாதுங்க. அந்த மூதேவிக்கு இது எல்லாமே தெரியாதுல்ல. ஏன்னா வந்து என்ன சொல்ல, கூமுட்டை தானே, அதனால் எதுவும் தெரியாது. இல்லாத ட்ரஸ்ட்டு, இல்லாத பிள்ளைகளை வச்சு நல்லா வேலை பார்த்து விட்டுட்டா, நல்லா சம்பாதிச்சிட்டா. சரி, ரெக்யூர் ஆகும். அவ என்ன நடக்குன்னு தான் பார்ப்போமே. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் தானே ஆயிருக்கு. இப்போ வந்து அவளை வந்து ரொம்ப ப்ரெஷர் போலீஸ்காரங்க சைட்லேருந்து கொடுக்கல. அவங்க போலீஸ்கார சைட்லேருந்து என்ன இப்போதைக்கு எதுவும் ப்ரெஷர் கொடுக்கல. எதுக்கு அப்படின்னாக்கி, ஃபஸ்ட்டு வந்து அவளோட சார்ந்தவங்க கிட்ட வந்து விசாரிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ மும்தாஜா இருக்கட்டும், மற்ற ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க இப்போ ஆன்லைனில் ஜாஸ்தி வர்றது கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர், அது சிஸ்டர்ன்றே நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க என்கிட்ட ஃபோனில் நிறைய முறை பேசியிருக்காங்க. அதனால் அந்த சிஸ்டர்ன்றே சொல்லுவோம். ஃபஸ்ட்டு அவங்களும் இவங்க கூட இருந்தவங்க தான். ஆனால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இவங்கள வச்சு தெரிஞ்சு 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 அவங்க அப்படியே சைடில் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா இவ வந்து அவங்களே வந்து ஏசுறது, புரியுதா உங்களுக்கு? அவங்களே ஏசுறது, உனக்கு என்ன செய்யுது, நான் என்ன பண்ணேன், உனக்கு என்ன செய்யுது, நான் அவங்கள விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த சிஸ்டர் அப்படியே ஒதுங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த சிஸ்டர் வந்து இவங்க கூட தான் இருந்தாங்க. இவங்க கூட இருந்துட்டு இவங்க கூட தான் அங்கே லாட்ஜ் மேட்ரு எல்லாமே நடந்தக்கூடிய டைமில் இவங்க கூட இருந்த சிஸ்டர் தான். இப்போ அவங்க வந்து அப்படியே ஒதுங்கிட்டாங்க, அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அந்த சிஸ்டர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட பைசாவை இவங்க வாங்கியிருக்காங்க. நான் அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம். அந்த சிஸ்டர் இவங்களும் நம்பி தான் இருந்தாங்க. லாஸ்ட்ல என் கூட பேசக்கூடிய டைம்லேயே வந்து நம்மளையும் கன்ஃபியூஸ் தான், அந்த கன்வின்ஸ் பண்ணாங்க. தம்பி எதுக்கு தம்பி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க விடுங்களான்ட்டு. ஆனால் அந்த சிஸ்டருக்கே தெரிஞ்சிட்டு யார் மேலே தப்புன்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர் வந்து அவங்கள்ட்ட இருந்து அப்படியே ஒதுங்கிட்டாங்க. <laughs> சரி, இதுதான் நடந்துட்டு இருக்கு, வேறு என்ன செய்ய சொல்ல முடியும். சரி மக்களே, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிறது இதுதான். இப்போதைக்கு, அதாவது இந்த செகண்ட் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிறது இதுதான். விசாரணை நடந்துட்டு இருக்கு, விசாரணை நடக்கும். அதுக்கப்புறம் இவளை வந்து கஸ்டடியில் மும்தாஜ் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. அது வந்து ஈவினிங்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சு அப்படின்னாக்கி நான் வந்து உங்களுக்கு ஈவினிங் அல்லது நைட்டு லைவ் போடாதா இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் நான் லைவ் போடுவேன், அப்படி இல்லைங்க நான் போட மாட்டேன். அப்டேட் மட்டும் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோவில் டெய்லி அப்டேட் மட்டும் கொடுத்துட்டு நான் போய்கிட்டே இருக்கேன். ஓகேவா? நீங்கள் சொன்னால் மட்டும் நான் லைவ் போடுறேன், அப்படி இல்லைங்க அப்டேட் கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பேன். இப்போ இவங்களை சார்ந்தவங்ககிட்ட எல்லாத்துலேயும் விசாரிச்சுட்டு இவங்க அவங்களோட என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவளை விசாரிப்பாங்க. கிடுக்குப்பிடி விசாரணைம்பாங்க தெரியுமா? லாஸ்ட்டு ஒரு நாள் 5 நாள் கிடுக்குப்பிடி விசாரணை இருக்கும். அப்போ இவங்க சொல்கிறதும் அவ சித்ரா குல்பி சொல்கிறதும் ஒத்து போதான்னு பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒத்து போதா, கரெக்டாக இருக்கா, இல்லைங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்க அவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படி இல்லைனாக்கி திரும்பியும் அவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டில் இது பண்ணி எடுத்து அவங்க கோர்ட்டில் நீடிப்பாங்க. 15 நாள் நீதிமன்ற காவலுங்க இருந்துச்சுல, என்ன கொஞ்சம் டைம் கேட்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஓகேவா மக்களே? ஒருவேளை ஈவினிங்குள்ளே நல்ல அப்டேட் வரும். வந்துச்சு அப்படின்னாக்கி நான் திரும்பியும் உங்களுக்கு லைனில் வர்றேன். ஓகேவா? அதுமாதிரி நிறைய பேர் என்னோட நம்பர் கேட்டுட்டு இருக்கீங்க. என்னோட நம்பர் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட நம்பர், அந்த நம்பரில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நம்ம சகோதரர் நிறைய பேர்த்திட்ட என் நம்பர் இருக்குது, அவங்ககிட்ட வாங்கி கூட நீங்கள் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நார்மல் கால், வாட்ஸ்அப் ரெண்டுமே ஆனில் தான் இருக்கும். என்னனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். யாருக்காவது அவங்கள கேஸை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கி என்னோட ஃபோனுக்கு வந்து ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்பி விடுங்க. நான் உங்களோட காப்பீஸ், அதாவது இப்போ நடக்கக்கூடிய காப்பீஸ், அதே மாதிரி இவன் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட், இப்போதைக்கு கொடுத்துருக்க மெடிக்கல் ரிப்போர்ட்டு எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் சப்மிட் பண்ணுவா யார் மும்தாஜ். அது ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது அதெல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி இவாளுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன், UTI problem இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்குள்ள ரிப்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சுன்னு அதையும் நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன். மற்றபடி கேஸை வச்சு உள்ள எந்த ஒரு டீட்டெயில்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன்? சந்தோஷங்க, சந்தோஷங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா வந்து செரிக்கியூல பைசா, நம்ம பைசாவை எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு போயிட்டாலாம். ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பைசா நம்ம வசூல் பண்ணிட்டோம். இருந்தாலும் தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஏமாத்தினா அவளுக்கு இதான் கெதி. ஒன்றும் இல்லாமல் பண்ணணுங்க. அவளை நடுத்தெருவில் விட்டு அவள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இல்லைங்க, அவளுக்கு உள்ட்டா நல்லா தான். பாம்பே அப்படின்னு ஆந்திரா சைடில் போய் அங்கேயும் இந்த தொழில் தான் பண்ணுவா. அப்படி இல்லைனாக்கி வெளிநாட்டில் அவள் மொபைலை வச்சுட்டு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்காள்ல. அவள் மொபைல் சொல்லுவா, இங்கேயே வா, நான் உன்னைய கல்லாவில் வந்து உட்கார வைக்கிறேன், அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, கேஷியர் கவுண்டரில் உட்கார வைக்கிறேன், அங்கேயே வந்து இது பண்ணுறேன்ட்டு. சரி விடுங்க. அதே மாதிரி நிறையா ஸ்பாலாம் நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கா. அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. நான் அதனால தான் அதை பற்றி இப்போ பேசலை. எதுக்கு அப்படின்னாக்கி கன்ஃபார்ம் எனக்கு தெரியாது உண்மைக்குமே சொல்ல போனால். அதாவது நான் வந்து அவங்ககிட்ட வந்து ஸ்பானாக்கி ஸ்பாவோ யார் நடத்துகிறா, இவ வந்து பின்னாடி இருக்காளா இல்லையா அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்ச பிறகு தான் நான் உங்ககிட்ட மீடியாவில் பேசுவேன். என்ன அப்படின்னாக்கி ரொம்ப டேஞ்சர் மீடியா. இப்போ நான் வந்து யூடியூப்பில் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து ஒருவேளை போலீஸ்காரங்க வந்து என்னையே கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ப்ரூஃப் வேணும்ல. ஏன்னா நீங்கள் வந்து எப்படி உங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமில் வந்து எனக்கு ப்ரூஃப் காமிக்க வேண்டியது இருக்குல்ல. அதனால தான் நான் அதை பற்றி பேசலை, ஓகேவா? அதேமாரி இதை பற்றி நான் பேசலை. இவ ப்ரெக்னன்சியாக இருக்காளா இல்லையா அது வந்து கன்ஃபார்ம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் இதை பற்றி நான் அதனால தான் ரொம்ப டீட்டெயிலாக பேசலை. மற்றபடி வேறு எல்லாமே நான் டீட்டெயில்ஸாக இவ்வளோ அறுத்து கிழிக்கிறது தே ஹியூ அது அதெல்லாம் நம்ம தைரியமாக அறுத்து கிழிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு உரிமை இருக்குது, <laughs> புரியுதா? நம்மளோட பைசா வாட்டிருக்கு, அதனால நம்மளுக்கு உரிமை இருக்குது. அதனால அவள் வந்து நம்மளுக்கு அடிமைங்க. எனக்கு அடிமைங்க அவ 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 மகா எல்லாரும் எனக்கு அடிமை, புரியுதா உங்களுக்கு? அதனால அடிமைகள், அடிமைகள், அந்த அடிமைகளை வந்து நம்ம வந்து அப்படி தான் பேசணும், புரியுதா உங்களுக்கு? ஓகே மக்களே, ரொம்ப லாங் வீடியோ ஆகிடுச்சு. அப்லோட் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிரும் உங்களுக்கு. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். மீண்டும் சந்திப்போம். லைவ் போடணுமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள். லைவ் போடாதா இருந்துச்சுனாக்கி மதியமா, அப்படி இல்லைனாக்கி நைட்டா? ஏன்னா மதியம் எனக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா காலையில் கொஞ்சம் டைம் இருக்காது, ஒர்க் இருக்கும். மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஒர்க் இருக்கும். மதியம் நான் வந்து ஒரு 1 மணிலேருந்து 2 மணி, அப்படி இல்லை 2 மணிலேருந்து 3 மணி அந்த டைமில் போடலாம். அப்படி மதியம் வேண்டாம் அப்படின்னாக்கி டைரக்ட் நைட் எல்லாரும் நிம்மதியாக சாப்பிட்டு எடுத்துட்டு அப்படியே பெட்டில் வந்து படுத்து தூங்கக்கூடிய டைமில் வந்து நான் வந்து லைவுக்கு நானும் வாரேன், பேசுவோம். 1 மணி நேரம் லைவ், 45 நிமிஷம் 1 மணி நேரம் லைவ் போடுவோம், பேசுவோம். உங்களுக்கு எந்த டைம் சூட்டபுளாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த டைமில் வந்து கண்டிப்பாக லைவ் வர்றேன். ஓகேவா? Thank you.